கோவையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தாய் மூகாம்பிகை கோவிலில் நவராத்திரி விழாவை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையுடன் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. கோவை இடையர்பாளையம் பகுதியில் ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்மன் கோவில் உள்ளது. இங்கு தமிழகம் முழுவதும் இருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் மூகாம்பிகை கோவிலில் 15ஆம் ஆண்டு நவராத்திரி விழா வெகு விமரிசையாக துவங்கி தினம்தோறும் பூஜைகள் செய்யப்பட்டு வருகிறது. மணிகண்ட சிவாச்சாரியார் தலைமையில் 25ஆம் தேதி நடைபெற்ற நவராத்திரி விழாவில் அம்பாள் சிவபூஜை தோற்றத்தில் ஸ்ரீ மூகாம்பிகை அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ரமேஷ் தேவி குடும்பத்தார் மற்றும் பிரேமா குடும்பத்தார் ஆகியோர் ஏற்பாட்டில் இந்த விழா நடைபெற்றது. அதேபோல 26ஆம் தேதி நடைபெற்ற விழாவில் ஸ்ரீ வாராகி அம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். சுரேஷ், சுமதி, சிவகணேஷ், கீர்த்தி குடும்பத்தார், கனகராஜ், கலையரசி குடும்பத்தார் ஆகியோரின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. அதேபோல 27ஆம் தேதி நடைபெற்ற விழாவில் ஸ்ரீ பெருமாள் அலங்காரத்தில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ராதாகிருஷ்ணன், கிருஷ்ணவேணி, விக்னேஸ்வரன், இலக்கியா ஆகிய குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். இதில் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மூகாம்பிகை அம்மன் கோவிலில் வரும் அக்டோபர் 1ஆம் தேதி வரை தினம்தோறும் சிறப்பு அலங்காரம் மற்றும் பூஜைகள் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.